குரானுக்கு மேல் வேறு ஏதாவது புத்தகங்களை வைக்கலாமா அல் குரானுக்கு மேல் வேறு ஏதாவது புத்தகங்களை வைக்கலாமா என்ற ஒரு கேள்வி இந்த வரையில நான் ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ளும் என்ன அல்லாஹ் எவற்றை புனிதப்படுத்தினானோ அவற்றை நாம் முடிந்தவரை புனிதப்படுத்த வேண்டும் அப்படிதானே அல்லாஹ் ஒன்றை புனிதம் என்று சொல்றான் அல்லாஹ் ஒன்றை புனிதம் என்று அறிவித்து விட்டால் அதை நாம் இயன்றவரை புனிதப்படுத்த வேண்டும் முடிந்தவரை புனிதப்படுத்த வேண்டும் குர்ஆன் புனிதமானது அல் குர்ஆன் புனிதமானது அல்லாஹ் சோலுரான் அதாவது உமயாந்திஷா ஆகிய அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அடையாளச் சின்னங்களை புனிதப்படுத்தக்கூடியவர்கள் யார் தக்குவாவுடைய உள்ளங்களுக்குரியவர்கள் தக்குவாவுடைய உள்ளத்தில் தான் இது வரும் எனவே குர்ஆன் புனிதமானது எல்லருமையான சகோதரர்களே இமாம் இபுனுல் ஹஜர் இபுனு ஹஜருல் ஹைதமி ரஹ்மவுல்லா சொல்கிறார்கள் குரானுக்கு மேல் முசஹப்புக்கு மேல் முசபை வைப்பதில் எந்த குற்றமும் கிடையாது முசபுக்கு மேல முசபு வைக்கலாம் எந்த குற்றமும் கிடையாது என்று அவர்கள் சொல்கிறார்கள் அதே போன்று முசஹப்புக்கு மேல் குரானுக்கு மேல் வேறு புத்தகத்தை வைப்பதை அவர்கள் வெறுக்கிறார்கள் அறிஞர்கள் அதை வெறுக்கிறார்கள் ஹகிம்லா அவர்கள் சொல்கின்ற போது அவர்கள் சொல்கிறார்கள் குரானுடைய புனிதத்துவம் அந்த குரான் என்பது சும்மா விரித்து வைக்கப்படக்கூடாது ஓதாம சும்மா என்ன செய்யறது விரித்து வைக்கிறது விரித்து வச்சு எங்கேயோ பேசி கொண்டிருக்குது இந்த மாதிரி வேலை நாங்கள் குரானுக்கு செய்யக்கூடாது அதே போன்று குத்துப் வேறு எந்த புத்தகங்களையும் குரானுக்கு மேலே நாம் வைக்கக்கூடாது ஏன் என்று சொன்னால் குரான் தான் உயர்ந்தது குரான் தான் என்னது உயர்ந்தது மீன் குதும் எல்லா புத்தகங்களை விட அல்லாஹுடைய நூல் அல்லாஹுடைய அந்த வாக்குகள் அல்லாஹுடைய கலாம் அதுதான் புனிதமானது உயர்ந்தது அதே போன்று இமாம் பைஹக் இரஹிமோல்லா அவர்கள் சொல்கிறார்கள் அல்லாவுடைய வேதத்தோடு ஒருவர் நடந்து கொள்ளக்கூடிய ஒழுங்குகள் என்ற அந்த பகுதி அவர் சொல்லும் போது சொல்கிறார்கள் அதாவது குரானுக்கு மேல் வேறு எந்த ஒரு புத்தகம் வைக்கப்படக்கூடாது ஆடையோ அல்லது வேறு ஏதாவது ஒன்றோ வைக்கக்கூடாது என்று ஷுபுல் இமான் என்ற கிரந்தத்தில் இரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் அதே போன்று அஷேக் அப்துல் கரீம் அல் ஹுதைர் என்று சொல்லக்கூடிய இந்த இந்த நவீன காலத்தில் ஒரு அறிஞர் அவர்கிட்ட கேட்கப்படுது இந்த குரானுக்கு மேல் வேறொரு புத்தகம் வைப்பது சம்பந்தமாக கேட்கப்பட்ட போது அவர்கள் சொல்கிறார்கள் குரான் குரான் என்பது அல்லாவுடைய வார்த்தைகள் எனவே அதை கண்ணியப்படுத்துவது ஒவ்வொருவருடைய கடமை என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள் அதற்கு மேல் எதையும் என்ன செய்யக்கூடாது வைக்க கூடாது ஒருவர் நோக்கம் இல்லாமல் வச்சிட்டாரு நோக்கம் இல்லாமல் வைச்சார் என்று சொன்னா அவர் அல் அது அவர் மன்னிக்கப்படக்கூடியவர் ஒருவர் அறியாமையில வைக்கிறார் அவரும் மன்னிக்கப்பட வேண்டியவர் ஆனால் ஒருவர் தெரிந்து அறிந்த நிலையில் வைக்க கூடாது அது அனுமதிக்கப்பட மாட்டாதென்று அவர்கள் ஷரகுல் உம்த உம்தத்துல ஹகாமன்ற அந்த நூலிலே அந்த விதிவுரையிலே அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் அப்போ எனவே நருமையான சகோதரர்களே அப்போ நாம் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் குர்ஆன் என்பது கண்ணியமானது இப்போ நாங்கள் பார்க்குறோம் பள்ளிகளை கூட எழுதி போட்டிருக்கிறாங்க குரானுக்கு நேராக நீங்கள் கால்களை நீட்டாதீங்க ரெண்டு போடுறாங்க என்றால் என்ன நோக்கம் இதுக்கு நேரடியாக ஹதீஸ் தாங்க அப்படியே கேட்குறது இது புனிதமானது குர்ஆன் அப்போ அப்படி கால்களை நீட்டும் போது என்னது அது ஒரு கண்ணிய குறைவாக தெரிகிறது அப்போ அப்படியான விஷயங்கள் என்ன செய்கிறது கொள்வது என்ற அடிப்படையில் அப்ப இந்த விஷயங்களை நாங்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது நிறமையான சகோதரர்களே அல்லாவுடைய கலாம் அந்த கலாமுக்கு முன்னால் எதுவும் உட்படுத்தப்பட மாட்டாது தானே ஆனால் அது வாழ்க்கையில் நிதர்சனமா இருக்க வேண்டும் சிலவங்க சடங்குக்கு மட்டும் இதில் செய்வாங்க இந்த மாதிரி விஷயங்களை செய்வாங்க எதை எதில் கோட்டை விடுவாங்கடா அந்த கட்டளைகளை மீறுவாங்க துணிஞ்சு அல்லாவுடைய கட்டளை அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அல்லாவுடைய சட்டத்தை விட வேறு சட்டத்துக்கு சிறப்பு கொடுப்பாங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க அல்லா விட வேறு கட்டளைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அலட்சியப்படுத்துவாங்க அவைகளை செயல்படுத்துவது அதுல நிற்பது இதுதான் இது மிக முக்கியமான பகுதி இந்த பகுதிக்கு பல மடங்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அதே போன்றுதான் இந்த பகுதிகளும் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது இதற்குரிய பதிலாகும் அல்லாஹ் அல்லாமி அறிந்தவன்